வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தும்பிக்கையை தூக்கித் தருவாய் ஆசி, துயரை எல்லாம் போக்கி எம்மை நேசி. தும்பிக்கையை தூக்கித் தருவாய் ஆசி, துயரை எல்லாம் போக்கி எம்மை நேசி. அம்பிகையின் திருமகனே அச்சுதனின் மருமகனே, அம்பிகையின் திருமகனே அச்சுதனின் மருமகனே, கம்பீரமாய் எங்களுக்கு காட்சி தரும் கஜமுகனே, கம்பீரமாய் எங்களுக்கு காட்சி தரும் கஜமுகனே, தும்பிக்கையை தூக்கித் தருவாய் ஆசி, துயரில் எல்லாம் போக்கி எம்மை நேசி. தம்பிக்கு நடத்தி வைத்தாய் திருமணமே, தலைவன் மீது சந்தன நறுமணமே. தம்பிக்கு நடத்தி வைத்தாய் திருமணமே, தலைவன் உன் மீது சந்தன நறுமணமே. நம்பி உன்னை கும்பிடுவோம் அனுதினமே, நம்பி உன்னை கும்பிடுவோம் அனுதினமே, நாயகானி எங்களுக்கு குவித்தனமே, நாயகானி எங்களுக்கு குவித்தனமே, நாயகானி எங்களுக்கு குவித்தனமே. தும்பிக்கையை தூக்கித் தருவாய் ஆசி, துயரை எல்லாம் போக்கி எம்மை நேசி. தெம்படையும் தேகம் தெளிவடையும் சந்தேகம், தெம்படையும் தேகம் தெளிவடையும் தேகம், வம்பு வஞ்சம் துரோகம், வம்பு வஞ்சம் துரோகம் அகன்று வள்ளல் உன்னால் பொங்கும் யோகம், வள்ளல் உன்னால் பொங்கும் யோகம், வள்ளல் உன்னால் பொங்கும் யோகம். தும்பிக்கையை தூக்கித் தருவாய் ஆசி, துயரை எல்லாம் போக்கி எம்மை நேசி. அம்பிகையின் திருமகனே அச்சுதனின் மருமகனே, கம்பீரமாய் எங்களுக்கு காட்சி தரும் கஜமுகனே, தும்பிக்கையை தூக்கித் தருவாய் ஆசி, துயரை எல்லாம் போக்கி எம்மை நேசி. நன்றி, வணக்கம்.